மக்களின் ஆணைக்கு எதிராக மக்கள் விரோத போக்கு தான் உள்ளுக்கு இருக்குது. இதை வந்து நாங்கள் தட்டி கேட்கறதுக்கு, இதை கதைக்கிறதுக்கு முயற்சி செய்தால் ஒரு ஒரு ஆட்கள் ஒரு ஒரு லீடர்ஷிப்போட நின்று எங்களை ஃபேஸ் பண்றதுக்கு, எங்களோட கதையில கேட்கறதுக்கு இங்க ஒருத்தரும் இல்லை. என்ன சிக்கல்னு சொன்னா, நாங்கள் இன்னைக்கு ஜனாதிபதியின் எண்ணத்தை பார்த்து அவருடைய பேச்சுக்களை கண்டு அவருடைய பேச்சுக்களை வந்து உண்மை என்று நம்பி அதன் ஊடாகத்தான் நாங்கள் இங்க வந்து என்பியோட, அதாவது தேசிய மக்கள் சக்தியோட வந்து வேலை செய்கிறோம். ஆனால் நிலைமை என்னென்று சொன்னால் இங்கேயும் அந்த மற்ற கட்சிகள் மாதிரி தான். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ், பச்சை கலர் அடிக்க பஸ் இப்ப சிவப்பு பெயிண்ட் அடிச்சு விட்டு இருக்குது. ஆனா உள்ளுக்கு விஷயம் ஒன்றா தான் இருக்கு. இப்ப இது சம்பந்தமாக நான் தேசிய மக்கள் சக்தியின் பலரோட, அதாவது மாவட்ட அமைப்பாளரோட, கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளரோட, அமைச்சர் சந்திரசேகரோட இப்படி நிறைய பேரோட நான் கதைச்சிருக்கேன், நோட் கொண்டிருக்கேன். இந்த வகையில் நேற்று எனக்கு அமைச்சர் சந்திரசேகர் ஒரு நேற்றைக்கு 2 மணிக்கு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்திருந்தார். எங்களோட தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துக்கு வாங்க யாழ்ப்பாணத்துக்கு. அங்க வச்சு நாங்கள் அதை பற்றி கதைச்சு பேசி என்ன பிரச்சனைன்றதை முடிவு கொள்ளலாம். ஆனால் அங்க போனா நான் 2 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு போனான், 6:30 வரைக்கும் அங்கதான் இருந்தேன். இதுக்குள்ள பல தடவை நான் அவருக்கு போன் பண்ணி தெரியப்படுத்தி இருக்கிறேன். அவற்றை உதவியாளர்கள் அதை பற்றி என்னோட தொடர்பு கொண்டு சாதிச்சிருக்கிறோம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வரவும் இல்லை, தான் வரணும் வரமாட்டேன் என்று சொல்லவும் இல்லை. கடைசியாக எனக்கு ஒரு 5 மணி எனக்கு ஒரு அதாவது இப்பதாங்க இன்னொரு கூட்டத்துக்கு போயிட்டார். சரி, அப்ப தொடர்ந்து அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தந்திருக்கிறார், அந்த ஷெடியூல வந்து அவர் ஃபாலோ பண்ணல. சரி, அடுத்த மீட்டிங்க்கு வந்து அவசரமா போட்டாருன்னு சொல்லி அதுக்கும் பிறகு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் போன மீட்டிங் எங்கேன்னு சொன்னா ராஜா தியேட்டர்ல படம் பார்க்க போகணும். அப்ப உங்களுக்காக என்னோட கட்சிக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு ஆட்களை கூப்பிட்டு கட்சி அலுவலகத்துல இறுதி போட்டு நீங்கள் படம் பார்க்க போயிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்படி இந்த மக்களை வழிநடத்த போறீங்க? உங்களுக்கு ஒரு உங்களோட கட்சியில உங்களோட கட்சிக்காக வேலை செய்யற எங்களையே வழிநடத்துறதுக்கு, எங்களையே ஒரு அன்பாக அரவணைக்கிறதுக்கு தெரியாத நீங்கள் இந்த மக்களை நீங்கள் எப்படி அரவணைச்சு நீங்க வழிநடத்த போறீங்க? இதான் எனக்கு இருக்கிற கேள்வி.